இலங்கையில் ஆவா குழு போன்று கனடாவில் மோட்டார் சைக்கிள் குழுவினால் மக்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. ஒன்டாரியோ நகரங்களில் சுற்றித் திரியும் சேடன் சாய்ஸ் எனப்படும் சட்டவிரோத மோட்டார் சைக்கிள் குழுவை ஒன்டாரியோ போலீசார் தொடர்ந்தும் கண்காணித்து வருகின்றனர். சட்பரி, தண்டர் பே, ஒஷாவா மற்றும் ஹமில்டன் போன்ற பகுதிகளில் இவர்களின் செயற்பாடுகள் அதிகரித்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். 2000ஆம் ஆண்டுகளின் முற்பகுதியில் ஹெல்ஸ் ஏஞ்சலஸ் உள்வாங்கப்பட்ட இந்த குழு கடந்த காலங்களில் மிகவும் சக்தி வாய்ந்த குழுவாக கருதப்படுகிறது. கடந்த கோடையில் அப்போதைய குழுவின் தலைவரின் மகன் ஹார்லி கின்டனால் மீண்டும் இது ஆரம்பிக்கப்பட்டது. இதுபோன்ற சட்டவிரோத மோட்டார் சைக்கிள் குழுக்கள் போதைப்பொருள் கடத்தல், மனித கடத்தல், வன்முறை மற்றும் மிரட்டி பணம் பறித்தல் உள்ளிட்ட கடுமையான குற்றங்களில் ஈடுபட்டுள்ளன. பொதுமக்களை பாதிக்கக்கூடிய தரைப்போர்கள் மற்றும் வன்முறையின் ஆபத்து காரணமாக இந்த குழுக்களை நெருக்கமாக கண்காணிப்பதாக போலீசார் கூறுகின்றனர். இந்த குழுக்களின் பொருட்கள் மற்றும் சின்னங்கள் குற்ற செயல்களுடன் தொடர்புடையவை எனவும் அவற்றை காட்சிப்படுத்துவது ஆபத்தானது என்றும் அவர்கள் எச்சரித்துள்ளனர். அத்துடன் சட்டவிரோத மோட்டார் சைக்கிள் குழுக்கள் பொது பாதுகாப்பிற்கு ஒரு முக்கிய அச்சுறுத்தல் என நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். அவர்கள் பெரும்பாலும் பிற குற்றவியல் வலையமைப்புகளுடன் இணைந்து பணியாற்றுகிறார்கள். மேலும் ஏற்கனவே குற்றத்தில் ஈடுபட்டுள்ள உறுப்பினர்களை குழுக்களில் நியமிக்கிறார்கள். இதேவேளை இந்த குழுக்களின் வாழ்க்கை முறை மிகவும் ஆபத்தானது என போலீசார் கூறுகின்றனர். அவர்களின் வாழ்க்கை முறை மன அழுத்தம் நிறைந்ததாகவும் பாதுகாப்பற்றதாகவும் தனிமைப்படுத்தப்பட்டதாகவும் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.